New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் தீபா பாஸ்கர். வார வாரம் ஆர வாரம். ஆமாங்க, நம்ம பிக் பாஸ் வந்து சமீப காலமாக இந்த ஆறு வாரத்துக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு போயிட்டுருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற கடை டேய் என்னடா இவெல்லாம் ரோட்டில் சும்மா திரிஞ்சிக்கிட்டு இருந்தவன் டீ வாங்கி கொடுத்தாலே வரவன் இவனெல்லாம் உள்ளே கூட்டிகிட்டு போனீங்களே, இது 10 பைசாக்கு ப்ரோஜனம் இல்லை, இதை போய் உள்ளே கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு பயங்கரமாக திட்டிக்கிட்டே இருந்தோம். எல்லாருக்கும் அந்த பிக் பாஸ் பார்க்கணுன்ற அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத அளவுக்கு போயிடுச்சு. ஆனால் இப்போது தொடர்ந்து ஒரு 2 வாரம், இது வந்து 3வது வாரம், இந்த 3 வாரமாக வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்குது. சரி என்ன தான் நடக்குதுன்னு அப்படின்னு பார்க்கணும்னு தோணுது. அது ஏன்னா இங்கே காதல் மன்னன் கம்ருதீனும் இந்த பக்கம் சூனிய கிழவி பார்வதியும் இருக்கிறாங்க. அவங்க ஓடுற அந்த சண்டைகள், ஒருத்தர் ஒருத்தர் கோழி முட்டிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர்லாம் கிடையாது, பார்வதி தான் கோழி முட்டிக்கிறது, தேவையில்லாமல் பின்னாடி பேசுறது, ஒட்டு கேட்கறது, இந்த மாதிரி பல தில்லாலங்கடி வேலை பார்த்துட்டு இருக்க சூனிய கிழவி பார்வதியை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஏன்னா ரெட் கார்டு கொடுத்து Vijay சேதுபதி பண்ண மிக நல்ல விஷயம் இதுதான். நம்ம பிக் பாஸ் வரலாற்றிலே பல பேருக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. சில பேரை வந்து இல்லை நீங்கள் இது சரவணன் சாராக இருக்கட்டும், அப்புறம் நம்ம பிரதீப்பாக இருக்கட்டும், இருக்கிறதுலே பிரதீப்புக்கு கொடுத்தது தவறான ஒரு ரெட் கார்டு, அது வந்து நம்ம நேர்மையாக சொல்லணும். அதுக்கப்புறம் நிறைய பேரை வார்ன் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ உருப்படியாக ஒன்று பண்ணது என்னன்னா, கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும் இவங்க ரெட் கார்டு எடுத்து காமிச்சவனை ஐயோ ஒட்டு மொத்த உலகமே ஏஞ்சி கைத்தட்டின மாதிரி இருந்துச்சுங்க. வேற ஒரு அந்த சபரி வந்து உடனே ஒரு விசில் ஒன்று அடிச்சாரு பாரு, ஹேண்ட்ஸ் ஆஃப், அப்படியே கூஸ் பம்ப்ஸு, நீ எல்லாம் என்னடி நீ இந்த அளவுக்கு பேசுற அப்படின்ட்டு அங்கேயே வந்து ஸ்டேஜ்லேயே வந்து சொல்றாரு Vijay சேதுபதி, ஏம்மா ஒருத்தனை பற்றி பின்னாடி இப்படி பேசுறியே, அவனோட வாழ்க்கையை நினச்சி பார்த்தியா, அதை நினச்சி பார்த்தியா, வீட்டில் போனால் உங்கள் அம்மா அப்படியே ஆர்த்தி எடுப்பாங்களா, ஐயோ என் பொண்ணு இப்படிலாம் பண்ணியிருக்குன்னு வெக்கமாக இல்லை, அவனை வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்கிற, சரி ஒருத்தவங்களை லவ் பண்ணுறேன்னா அவன் தப்பே பண்ணியிருந்தாலும் அவனை விட்டு கொடுக்கக்கூடாது, அவனை பற்றி பின்னாடி பேசக்கூடாது. ஆனால் அவன் அங்கே தொடுறான் நீ பேசுகிற, அவனை ரூமுக்கு கூப்பிடுறது நீ தான், 2 மணிக்கு அலாரம் வச்சு கிஸ் அடிக்கணும்னு கூப்பிடுறது நீ தான், பாத்ரூமில் கூப்பிடுறது நீ தான், அவன் தோளில் போட்டிருந்த மைக்கை கலட்டிட்டு பேசுனது நீ தான், அவன் மைக்கை மறைச்சி பேசுனது நீ தான், தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு, அதுவும் இல்லாமல் காரில் வந்து அவனுக்கு சிக்னல் காமிச்சு அவளை ஏற்றி விடு, கார் லாக்கில் இல்லை, இதெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம சோஷியல் மீடியா மெம்பர்ஸ் வந்து கரெக்டாக ஜூம் வச்சு பார்வதி இன்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு வெளியே அனுப்புகிறாங்க. அப்போ இவ்வளோ தப்பு நீ பண்ணிட்டு கடைசியில் ஒரு ஆம்பளை மேலே பழி போடுறியோ, உனக்கு வெக்கமே இல்லையா? எவன் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு அவன் செத்தான், அன்னைக்கே அவன் டைவர்ஸ் வாங்கிட்டு ஓடிடுவான். நீ வந்து எப்படி சொல்கிறது, உங்கள் அம்மாவை நினச்சா அப்படியே அம்மா தாயே பொண்ணை ரொம்ப அழகாக வளர்த்துருக்கம்மா அப்படின்ற மாதிரி இருக்குது. Vijay சேதுபதியை நம்ம ஸ்டார்டிங்லேருந்து திட்டிகிட்டு இருக்கோம்.
ஏன் இவர் இப்படி இருக்காரு, ஏன் இது எதனால் இப்படி பண்ணுறாரு, திட்ட வேண்டியதானே, அவள் அவ்வளோ பண்ணுறா இல்லை திட்ட வேண்டியதானே அப்படிலாம் கேள்வி கேட்டோம். ஆனால் இந்த வாட்டி சிறப்பான தரமான அதிசயமான சம்பவம் அந்த ரெட் கார்டு நீங்கள் கொடுத்தது. எனக்கு தெரிஞ்சு Vijay சேதுபதிக்கு திடீர்னு ரோசங்கீசா வந்துருச்சா என்னன்னு தெரில, நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்காகவே அவருக்கு ஒரு வாழ்த்துக்களும் சொல்லிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ட்ரெண்டிங் பண்ண இன்னொரு ஒரு மெயின் ஆள் இருக்குது. அதாவது நம்ம நடிப்பறைக்கு சாண்ட்ரா. அதாவது எட்டி உதைச்சாங்க ஓகே, அழுத ஓகே, ஃபிக்ஸ் வந்தால் வாயில் நொரன்னு ஒன்று வரும், அது தெரியுமா உனக்கு? நீ ஒன்றுமே இல்லை, ஒன்று எட்டி உதைச்சது, நீ கீழே விழுந்த, ரெண்டாவது அவன் உள்ளே வந்து பார்க்குறான், பார்த்தவொடனே ஏதோ அந்த எப்படி சொல்கிறது, ஐயோ அம்மா அப்படின்னு கத்தி வேற மாதிரி ஒரு ரியாக்ட். எப்படிம்மா நீ புருஷன் எத்தனையோ வருஷம் 2 குழந்தை இருக்குது, எத்தனையோ வருஷமாக கூட இருந்த புருஷன் கொஞ்ச நேரம் வெளியே அனுப்புனதுக்கு மயக்கம் போட்டு விழுந்துட்ட, உள்ளே அவ்வளோ கேமரா இருக்குது, சரி ஓகே நீ ஏதோ ட்ராமா பண்ணுற எல்லாம் ஓகே, நாங்களும் கம்முன்னு இருந்தா ஏதோ ஸ்கெட்சு போட்டு எப்படியோ 2 பேரை பேக் பண்ணிட்டேன், சாதகம் தான். ஆனால் எப்படியோ ஸ்கெட்சு போட்டு 2 பேரையும் பேக் பண்ணிட்டேன், சாமர்த்தியமான விஷயந்தான். ஆனால் நீ இங்கே வந்து ஓபி அடிக்கலாம் முடியாது, புரியுதா? ஏதோ உன் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் நம்ம Vijay சேதுபதிக்கு இருக்குது. நண்பனோட பொண்டாட்டி, ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, அதாவது இவங்களுக்கு வருமானத்துக்கு எதுவுமே இல்லைன்றதுனால உன்னை வந்து உட்கார வச்சிருக்கார். செவுத்துல பல்லியெல்லாம் இருக்கும் பேர், அந்த மாதிரி உன்னை வந்து உட்கார வச்சிருக்கார். ஆனால் அதுக்குன்ட்டு நீ ஓவர் பிளானிங்லாம் போகக்கூடாது, புரியுதா? எனக்கும் டவுட்டாக தான் இருக்குது. இந்த வாட்டி வந்து சுபிக்ஷாவை வெளியே அனுப்புனீங்களே, ஃபைனல் டாஸ்கில் சுபிக்ஷா தானே வின் பண்ணா, ஒரு வாட்டியாச்சும் சாண்ட்ரா வின் பண்ணலா? ஒரு கேம் ஏதாவது ஒரு டாஸ்கில் சும்மா உக்காந்துட்டு அழுதுட்டு அவளையே வீட்டில் வச்சுக்கிறீங்க. போன வாட்டி கனியை எதுக்காக வெளியே அனுப்புனீங்கன்னு தெரியல. கனி அவ்வளோ நல்ல ஒரு பிளேயரு, நிறைய ஓட்டு இருக்குது, கேட்டால் ஓட்டு இல்லை ஓட்டு இல்லைன்றீங்க. ஏன் உங்களோட டாஸ்க் என்ன மாதிரின்னு எனக்கு தெரியல. நல்லா விளையாடுறவங்களாம் தூக்கி வெளியே விசிறி வச்சிடுறீங்க. உள்ளே வந்து சும்மா உட்காந்து ட்ராமா பண்ணிக்கிட்டு நீலி கண்ணீர் வடிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த அம்மாவுக்கு நேற்று ஃபிக்ஸ் வந்துருமா, நைட் ஆனால் வந்து ஒரு மாதிரி பயத்தில் வந்து அழுவாங்களாம். அடுத்த நாள் காலையில் நல்லா மேக்கப் எல்லாம் பண்ணிடுவாங்களாம். குழந்தைங்கிட்ட அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை, அம்மா நல்லா தான் இருக்கிறேன், நீங்கள் பயப்படாதீங்கன்னு பேசுவாங்களாம். நீ எப்படி சொல்கிறது, நீ சைக்கோ இல்லை, நீ பைத்தியம், நீ பைத்தியம்தான், புரியுதா? நீ வந்து பின்னாடியே நீ வந்து ஒட்டு கேட்டதை வந்து நாங்கள் எல்லாருமே பார்த்தோம். கம்ருதீனும் வினோத்தும் பேசிக்கிட்டு இருக்காங்க பார்வதியை பற்றி. பார்வதியும் சாண்ட்ராவும் ஒட்டு கேட்டு சந்தோஷப்படுறாங்க. நீ வந்து சூனியக்காரி கிளவி அவன்னா நீ வந்து பைத்தியம், உன்னை பற்றி பேசுறதுக்கே இங்கே பிரயோஜனம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு Vijay சேதுபதி சார் தயவு செய்து இந்த டிக்கெட்டை வந்து வெளியே அனுப்பிடுங்க. இது வந்து 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத வேஸ்ட்டு பீஸு. சரி ஓகே, இதை பற்றியே நம்ம நிறைய பேசியாச்சு.
நம்ம வாட்டர் மெலூனை விட்டோமே, நம்ம வாட்டர் மெலூன் வந்து இந்த ரெட் கார்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாண்ட்ராவை பார்த்துட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. நான் ஒரு டாக்டராக இருந்து சொல்கிறேன், நான் ஒரு டாக்டர், இப்படி சொன்னால் தான் புரியும், நான் ஒரு டாக்டராக இருந்து சொல்கிறேன், சாண்ட்ராவுக்கு வந்தது உண்மையான ஃபிக்ஸே கிடையாது, அது வந்து பக்கா ட்ராமா, நான் ஒரு டாக்டராக இருந்து சொல்கிறேன் அப்படின்ற. யோ, நீ டாக்டரே கிடையாதுயா, நீ ஃபிசியோதெரபிஸ்ட்டு. அது கூட நீ படிச்சியா பிட்டு எழுதுனியான்லாம் தெரியாது, நீ ஃபிசியோதெரபிஸ்ட்டு. வலிக்குதுன்னா அமுக்கி விடணும், தைலம் தேய்க்கணும், காலை நீட்டு மடக்குன்னு சொல்லணும், அதோடு நிறுத்திக்கோ. நான் டாக்டராக இருக்கிறேன், வாயில வேற ஏதாவது வந்துடும், டாக்டராக இருக்கிறேன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான். அது ஆக்டிங்னு தான் நாங்கள் தான் இவ்வளோ கேமராவில் தான் பார்த்தோமே. ஆனால் இந்த சமயத்தில் உண்மையிலே ஒரு மனித நேயம் அவங்கள பாராட்டியே ஆகணும். அதாவது என்னதான் ஃபைனல் டாஸ்காக இருந்தாலும் ஒரு பொண்ணு அந்த இடத்துல அடிபட்டு விழுந்து கிடக்குறாங்கன்னவனை சபரி, வினோத் ரெண்டு பேரும் வந்து கேம் என்னடா கேமு இறங்கி போய் தூக்கிட்டு போய் அந்த ரூமில் கொண்டு வந்து வைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். கொஞ்சம் நெஞ்ச வார்த்தையாக கேட்டுச்சு இந்த சாண்ட்ரா, சபரியலை நீ எல்லாம் பெரிய இவனா, அப்படியா இப்படியா யோகியமா, இந்த கேள்வியெல்லாம் அவனை கேட்டுச்சு. இன்னைக்கு உனக்கு ஆபத்துன்னு வந்தவன அவன் என்ன சொன்னான், என் அக்கா தங்கச்சிக்கு இந்த மாதிரி இருந்தால் நான் சும்மா வேடிக்கை பார்ப்பேனா, இதுக்கெல்லாம் நீ வந்து எப்படி சார் அவன் காலை கழுவி குடிச்சா கூட உனக்கெல்லாம் அறிவு வராது. அங்கே இருக்க ஒவ்வொரு ஆம்பளையும் வந்து நீ தப்பாக பேசியிருக்க, திட்டி இருக்க, மரியாதை கொடுக்கல, தரக்குறைவாக பேசியிருக்க, இன்னைக்கு உனக்கு உடம்பு முடியல அப்படின்னு வந்து நிற்கும் போது அந்த ஓடி வந்தவங்க அவங்க கேமை கூட விட்டுட்டு ஓடி வந்திருக்காங்க பார். அது வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா பெண்களே இறங்கலை காரை விட்டு, ஒரு பெண்ணுக்கு அடிபட்டிருக்குன்னு மற்ற பெண்களே இறங்காதப்போ 3 ஆண்கள் தூக்கிட்டு போய் பார்க்குறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாரையும் பேசியாச்சு. முக்கியமான விஷயம் என்னென்னா, அரோரா தான் அந்த ஃபைனல் டாஸ்க் வந்து வின் பண்ணியிருக்காங்க. டாப் 3ல வந்து அரோரா தான் போவாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம Vijay சேதுபதி ஒரு க்ளூ மாதிரி ஒன்று கொடுத்துருக்காரு. அதாவது இது வரைக்கும் யாரையுமே பாராட்டல. வினோத், நீங்கள் நீங்களாவே இருங்க, அது ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, இப்படியே இருந்தீங்கன்னா நீங்கள் ஃபைனல் வரைக்கும் வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க. ஃபஸ்ட் நான் சுபிக்ஷா இருந்தா, பாரு இருந்தா, கம்ருதீன் இருந்தா யோசனையாக இருந்துச்சு நம்மளுக்கெல்லாம், எவன்டா வின் பண்ணுவான், யாரா இவன் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ வந்து என்னோட கணக்கெடுப்பில் தோராயமாக சொன்னால் உண்மையிலே நம்ம கானா வினோத் ஃபஸ்ட்டு பிளேஸ் வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது அரோரா. இவங்க 2 பேர் தான் ஃபைனல் வரைக்கும் கண்டிப்பாக வருவாங்க. நீங்கள் வேணால் நோட் பண்ணிக்கோங்க. இப்போது எல்லாருக்கும் இருக்க ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இவங்க இவ்வளோ நாள் இந்த பிக் பாஸ் வீட்டில் இருந்தாங்களே, வெளியே போனால் இவங்களுக்கு காசு வருமா வராதா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. அது ரூல்ஸ் என்னென்னா, இவங்களோட கண்டிஷன்ஸ் இருக்கும். கண்டிஷன் என்னென்னா, 90 நாளுக்கு உள்ளே இருந்து வெளியே இவங்க அனுப்பப்பட்டதுலேருந்து 90 நாட்களுக்கு எந்த ஒரு வீடியோவோ இன்டர்வியூஸோ பப்ளிக் கூட பேசவும் கூடாது, எதை பற்றியும் சொல்லக்கூடாது. சப்போஸ் அவங்க சொல்லி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது வரைக்கும் உள்ளே எத்தனை நாள் இருந்தாங்களோ அந்த சம்பளம் வந்து கொடுக்கப்படாது.
தள்ளி போடப்படும் அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் இந்த 90 நாளைக்கு அவங்க எதை பற்றியும் பேசக்கூடாது. உள்ளே என்ன நடந்துச்சு, யார் என்ன சொன்னாங்க, இந்த நான் இந்த மாதிரி ரொம்ப உத்தமி யோகியம் அந்த மாதிரிலாம் வந்து எந்த ஒரு இன்டர்வியூஸும் வந்து கொடுக்கக்கூடாது. இது வந்து பிக் பாஸோட எப்போவுமே ரூல்ஸு. இப்போ இவங்க ரெட் கார்டு கொடுத்ததுனால முக்கியமான ரூல்ஸ் இதுதான். இதையே நம்ம ஓட்டவாய் சூனிய கிளவி பார்வதி கடை பிடிக்கலன்னா ஐயோ ஆமான்னு தலையில் துண்டு போட்டுக்கிட்டு தான் போக முடியும். நீ இண்டிபெண்ட் இந்த டைமில் ஏன் இவங்க ஆத்தாக்காரியை நான் பார்க்கணும், நீ ஏதோ ஒரு பாட்டு படித்து உள்ளே வந்தவனே அப்படியே பாடும்போது ஐயோ தாயே உன் பொண்ணை எப்படி தாயே நீ வளர்த்த சூனியக்காரி அப்படி இருக்கு, பத்திக்கிட்டு வருது. அது கூட நம்மளால என்ன பேச, அந்த எட்டி உதைக்கிற சீன்லாம் வந்து அவ்வளோ காண்டாவுது. என்ன அவனை தூண்டி விடுது, ஷோல்டரை தட்டுது. எப்பா சாமி, பிக் பாஸ்ல நம்ம ஹிந்தி எடுத்துக்கோங்க, மலையாளம் எடுத்துக்கோங்க, அதர் லாங்குவேஜ் எல்லாமே எடுத்துக்கோங்க, சண்டை போட்டுப்பாங்க, முடியை பிச்சுப்பாங்க. பட் இப்படி ஒரு சூனியக்காரியை நான் பார்த்ததே இல்லைப்பா என்னுடைய வரலாற்றில். அதனால் இது வரைக்கும் ஒரு சுறுசுறுப்பாக ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பட் இவங்களை அனுப்பிட்டதால் நெக்ஸ்ட் எபிசோட் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா விக்கல்ஸ் இருக்காரு. இப்போது வியனா வேற திடீர்னு உள்ளே வந்திருக்காங்க. ஸோ கெஸ்ட்டாக தான் வந்திருக்கா, வெளியே என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்திருக்கா. ஆனால் பார்த்துட்டு வந்துட்டு அவள் வந்து விக்கல்ஸ் மேலே டேர்ன் பண்ணுறா. அது எப்படி இருக்கும்னு தெரில. அதே சமயத்தில் பிக் பாஸ் வந்து சொல்லியிருக்காராம், நீ உள்ளே போனால் யாராவது ஒரு 2 பேரை வந்து வெளியே கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னைக்கு டாஸ்க்கு, இது என்னவா நடக்குதுன்னு இது வரைக்கும் தெரியலை. அதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்ம பிக் பாஸில் வந்து பணப்பெட்டி வந்திருக்கு. பணப்பெட்டி வந்தால் யாராவது ஒருத்தர் எடுத்துக்கிட்டு வெளியே போய் தான் ஆகணும். கண்டிப்பாக அது பணத்தை வந்து ஏற்றி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த டாஸ்க்கும் இன்றைக்கி தான் நடக்குது. ஸோ இது 2 டாஸ்கில் யார் வெளியே போகிறாங்க, யார் உள்ளே இருக்காங்க, யார் பணப்பெட்டியோடு வெளியே போகிறாங்க, எல்லாமே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நம்மளோட ஆரவாரம் ரொம்ப சூப்பராகவே போச்சுன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் அடுத்த வாரம் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய நியூஸை ஷார்ட்டாக ஸ்வீட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.